எல்லாம் ரொம்ப துள்ளாத. இப்ப லீவ் விட்டான்னா சனிக்கிழமை அப்புறம் பள்ளிக்கூடம் வைப்பான். அப்ப நீ சனிக்கிழமை பள்ளிக்கூடத்துக்கு போகணும் பாத்துக்க.
அது பரவாயில்ல, இப்ப மழைக்கு லீவு ஜாலி. திருநெல்வேலி, தூத்துக்குடி எல்லாம் லீவு.
எங்க ரோட்ல பள்ளம் மேடெல்லாம் கிடக்கும், குண்டும் குழியுமா, மழை தண்ணி தேங்கி போய் மறைஞ்சு போய் இருக்கும். அதனால தெரியாம எதுவும் பள்ளத்துக்குள்ள விட்டுறாதீங்க, பார்த்து கவனமா போயிட்டாங்க.
அடே அப்பா, என் மொழி மேல என்ன அக்கறை இவளுக்கு.
எல்லாம் சிம்ரன்னு சாப்பிட வரலையா?
எம்மா தூர தள்ளி போமா, எனக்கு சோறெல்லாம் வேண்டாம், பசிக்கல.
சோறு இல்லை, உங்க ஆச்சி சுட்ட இட்லி தான். இப்போ பல்லுக்குள்ள நீ கடாப்புள்ள ஊற வச்சாதான் மதியத்துக்குள்ள தின்னு முடிக்க முடியும். வா, ரெண்டு இட்லி எடுத்து தாரேன், எடுத்து ஊற வச்சு தின்னு.
தூர போம்மா, எனக்கு வேண்டாம், கொஞ்சம் கழிச்சு நான் சாப்பிட்டுக்கிடுவேன்.
என்னனியும் போ, நான் ஊற வச்சு திங்க, பசிக்குது.
கொழுப்படுத்தவா பிள்ளைகிட்ட என்னன்னு சொல்லியான்னு வரு. நான் அரைக்க மாவு சரியில்லைன்னா அப்ப இவ அரிசியை உளுந்தெல்லாம் ஊற போட்டு எடுத்து ஆட்டி எடுத்து செய்ய வேண்டியது தானே. திமிரு எடுத்தவா இவ ஊர் வழியே சுவா வர வேறுவா. நம்ம எல்லாம் ஆட்டி எடுத்து செஞ்சு வச்சேன்னா அதில் குறை வேற சொல்லியா பேரு குறை.
எத்தே, உங்களுக்கும் சாப்பிட்றதுக்கு இட்லி வேணுமா? எடுத்துட்டு வரட்டுமா, இல்லை அப்புறம் சாப்பிட்றீங்களா? வேற மருமவா சோறு போடாமல் போட்டிருக்கான்னு அங்கே எங்கன்னா பையன் கிளவி வெட்ட குத்த வச்சுக்கிட்டு கதை விட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது.
எடுத்துட்டு வா எடுத்துட்டு வா, ரெண்டு இட்லியை போட்டு.
ஆ
ஏன்னா எப்ப பாரு இப்படி பொம்மை படமே பார்த்துக்கிட்டு இருக்கியே, கண்ணு வேறு கெட்டு போய் இப்பயே கண்ணாடி போட்டாச்சு உங்க அம்மா மாதிரி.
அச்சே, உனக்கு தான் கண்ணாடி போட்டிருக்க, தாத்தாவும் கண்ணாடி போட்டிருக்காவ. அப்ப உங்களுக்கு அப்பயே கண்ணு கெட்டு போச்சு தானே? இதெல்லாம் பரம்பரை ஜீனா இருக்கும் ஆச்சே, சும்மா இருங்க, எங்க அம்மையே சொல்லாதீங்க.
உங்க அம்மைக்கு நல்லா வக்காலத்து வாங்கலா. நாங்களோட இப்பதான் கண்ணாடி போட்டோம். உங்க அம்மா அப்பத்துல இருந்தே போடுவாளோ என்னமோ, அவளும் கண்ணாடி போட்டிருக்கோம். உனக்கும் பாரு கண்ணாடி மாட்டியாச்சு இப்பயே. இப்படி டிவி பார்த்துக்கிட்டு இருந்தா கண்ணு வழங்காதீங்க. போ போய் புக்கெடுத்து லீவுனா என்ன, போய் படி எழுதி ஏதாவது ஒரு வேலை இருந்தா போய் பாரு சோத்த தின்னுட்டு.
போ ஆச்சே, கொஞ்ச நேரம் பார்க்க விடு, அப்புறம் நான் தாரணி கூட விளையாட போயிருவேன் அம்மா.
ஆமா உங்க அம்மா கணங்க நீயும் சோவாரிக்கிட்டு திரி.
நான் போக முடியாது, தாரணி வர சொன்னா அவ வருவா, அவளை நானும் விளையாடுவோம்.
இந்தாங்க தே இட்லி.
அது என்னதுல உன் தட்டுல?
அதுவாத்தே, வேற ஒன்றும் இல்லை, இந்த உளியை வச்சு சுத்தியில வச்சு இட்லியினால தட்டு தட்டுனாதான் அது உடையும். அதான் நாலஞ்சு செதுக்கு செதுக்கிட்டு அதுக்கப்புறமா சாம்பாரை ஊற்றி ஊற வைக்கலான்னு இருக்கேன். இருந்தாலும் உங்கள் பல்லெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்கு தான் தே, உங்கள் அளவுக்கு இல்லை என் பல்லெல்லாம். அதுக்கு தான் இந்த சுத்தியெல்லாம் உளியும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
எம்மா, இது கல்லூரிக்கு தானே யூஸ் பண்ணுவாங்க.
அதைத்தான் நானும் உடைக்க போகிறேன். ஐயே, உளியும் சுத்தியெல்லாம் கொண்டு உடைச்சாலும் உடையாது போல இருக்க இட்லி.
இவளை இப்ப என்ன பண்றேன்னு பாரு.
ஆத்தே, என் கண்ணு போச்சே.
ஐயோ ஆச்சே, கொலை கொலை கொலை.
அட கடவுளே, ரத்தம்.
ஐயோ ஆச்சே, என்ன பண்ணிட்ட நீ? மருமகளை இட்லியால் அடித்து கொன்ற மாமியார்னு நீ நியூஸ்ல வர போற. போச்சு போ, போலீஸ் வந்து உன்னைய பிடிச்சிட்டு போகுது. பாலிமர் நியூஸ்ல நீ வர போற.
தாய்க்கு முக தப்பாம வந்து பிறந்திருக்கா. ஒண்ணும் இல்ல உங்க அம்மைக்கு, சும்மா மினுக்குவாவ.
ஐயோ எத்த இங்க பாருங்க, ரத்தம் ரத்தம்.
இம்புட்டாண்டு ரத்தம் வந்ததுக்கு மினுக்காதலா? எந்திரிச்சு தூர பேரு. ஏன் முன்னாடி இந்த சுத்தியும் உளியும் வச்சுக்கிட்டு மினுக்கணும்னா அப்புறம் நீ என்னமே இட்லி சுடு. பெரிய பொண்ணே, பெரிய பொண்ணே,
இருங்க, உங்களை போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணியே.
போலா போ, எங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பியோ குடு. உன் கூட்டாளி வந்துட்டா அவ கூட சோவார போயிடுமே. வீடு வீடா நீங்களும் பறக்கிதுங்க வேணா லாக்கி. வீட்டுல செஞ்சு வச்சவா எப்படி செஞ்சு வச்சிருந்தாலும் குறை தான் சொல்லுவீங்க.
உண்மையை சொன்னா உங்களுக்கு கசக்க தான் செய்யும். என்னமும் பண்ணுங்க போங்க. நான் தான் உமா குப்படியா என்னன்னு கேட்டு வரேன். மழைக்குள்ள வேற ஓடி இருந்திருக்கா, என்னத்துக்குன்னு தெரியலையே.
எம்மா பேசிட்டு சீக்கிரமா நான் உனக்கு மருந்து போட்டு விடுறேன்.
எல்லாம் குமரி, உங்க அம்மைக்கு ஒண்ணும் இல்லடா, ரொம்ப மினுக்காத.
போச்சு, நீ அம்மா மண்டையில இட்லி தூக்கி போட்டு கொல்ல பார்த்துட்ட நீ.
ஒழுங்கா ஓடி போயிரு, இட்லியை மண்டையில போட்டு விடுவேன் பாத்துக்கோ உனக்கும்.
போச்சு, நான் டிராயிங் பண்ண போறேன்.
இவ்வளோ கல்லு கணக்காவா இருக்கு இட்லி. ஆமா, அன்னைக்கு கொஞ்சம் கல்லு போல தான் இருக்கு. ஒரு நாள் மாவு ஊறப்பட்டனா நல்லா வருது, ஒரு நாள் இந்த மாதிரி கல்லு மாதிரி வந்துடுது. ஏன்னு தான் தெரிய மாட்டேங்கு. எப்பயும் பொடிய மாதிரி தான் பொடியேன்.
என்னலா உமா மழையில வந்திருக்கா, அதுவும் கொடையை பிடிச்சிக்கிட்டு பர்ற மேட்சிங் மேட்சிங் கொடையா?
அதெல்லாம் இருக்கட்டும், உன் மண்டையில என்ன தக்காளி சட்னி?
அட அதுவா, அது தக்காளி சட்னி இல்லை, எங்கள் மாமியார் இட்லியை கொண்டு மண்டையை உடச்சிவிட்டு அதான் ரத்தம் வந்துருச்சு.
என்னது, இட்லியை கொண்டு மண்டை உடைச்சு பிடிச்சா?
ஆமாம், இட்லி இன்னைக்கு கொஞ்சம் கல் பாறாங்கல் கணக்கா சுட்டு வச்சிருந்துச்சு. அதை தான் உளியும் சுத்தியிலும் கொண்டு உடச்சிக்கிட்டு இருந்தேன். காண்டாயி தூக்கி எரிஞ்சிச்சு, மண்டையில் பட்டுருச்சு. நல்ல வேலை ஜஸ்ட் மிஸ்ஸு. இன்னும் கொஞ்சம் கீழே பட்டிருந்தா கண்ணாடி கிண்ணாடிலாம் தெரிச்சு கண்ணு போயிருந்திருக்கோம். கொலை வெறியில தான் தெரியுது.
அடிப்பாவி, உன் மாமியார் கொலை முயற்சி பண்ணியிருக்கு, நீ என்னன்னா அசால்ட்டா பேசிக்கிட்டு இருக்க?
அட நீ வேற சும்மா ஆயிரலா. சரி என்ன விஷயம், மழைக்குள்ள கொடையை பிடிச்சிட்டு வந்திருக்க, வந்ததை சொல்லு, முத விஷயத்த சொல்லு. என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா?
ஆமாடா, லட்சி வீட்டுல தண்டபாணி என்ன இன்னும் வரலையா வீட்டுக்கு? அது மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு ஒரே சாப்பிடாம கொள்ளாம அந்த ஆளை கிடக்குதான். சரசு ஃபோன் பண்ணி சொல்லிச்சு, அதான் சரி போவோன்ட்டு உன்னைய கூப்பிட்டேன்.
ஐயே, தண்டபாணி என்ன இன்னும் வீட்டுக்கு வரலையா?
ஆமா, நேத்தே சொன்னோம்ல, நம்ம சொன்ன மாதிரியே தான் ஆயிப்போச்சு போல இருக்கு. லட்சிக்கு தான் கடைசியில டைவர்ஸா இருந்திருக்கு.
அவிய எப்படியா ராத்திரிக்குள்ள வீட்டுக்கு வந்துருவாருன்னுலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாவ, அப்போ வரையா இல்லையா?
ஆமா, வேற ராத்திரியும் மழையெல்லாம் இருந்துச்சு, பா காலையிலயும் ஒரே மழையா இருக்குது. அங்க இங்கன்னு புயலு காத்துன்னு இருக்காவ, எங்க போய் கிடக்கார குடிச்சிட்டு கிடக்காரன்னு நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு அந்த ஆளு சோறு தண்ணி திங்காம கிடக்கு போல இருக்கு. அதான் அந்த பொம்பளை போய் பார்த்துட்டு வருவோம் வா.
சரி வா போ போவோம்.
உன் மாமியார்ட்ட சொல்லிட்டு வா, இல்லாட்டினா அது ஏதாவது ஏழரை இழுத்துற போகுது.
அதெல்லாம் பார்த்துக்கிடலாம் வா, அது கிடக்குது.
இந்த மழைக்கு சூடா பச்சி கிச்சி யாராவது போட்டு தந்தா நல்லா இருக்கும், சாப்பிடலாம். லட்சி நல்லா இருந்தா போட்டு தந்துடும். இப்போ அங்க ஒப்பாரி வச்சுக்கிட்டுலாம் கிடக்கு போல இருக்கு. கடைசியில் இன்னைக்கு பச்சி கிச்சி ஒன்றும் கிடைக்காது. அந்த பிள்ளைகள்கிட்ட நைஸா பியாசினாலும் கொஞ்சம் உருளைக்கிழங்க போட்டாவது பச்சி சுட்டு தாங்களான்னு கேட்கணும். உன்னை பாரங்கள் தாங்குவதில்லை, பெண் போவதில்லை உன் மல்லிகைப்பூ மாலை.
ஏலா சந்தியா. ஆ என்னம்மா, ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா? ஆமாம்மா, நான் தோசை ஊற்றி தேங்காய் சட்னி வச்சு நான் சாப்பிட்டேன். சோனியும் சாப்பிடவான்னு கூப்பிட்டேன், அவளும் வரமாட்டேன்ட்டா. நீயும் சாப்பிடல. நீங்க ரெண்டு பேரும் தான் சாப்பிடாம இருக்கிய. ஏன் அவ ஏன் சாப்பிடல? சாப்பிட வேண்டியதானே அவ, அவளுக்கு என்னவா தெரிலம்மா. மூஞ்சொதுக்கி வச்சுக்கிட்டு ஒழுங்கா பேசவும் மாட்டேங்க, உம்னா மூஞ்சி கணங்க உட்கார்ந்துக்கிட்டு இருக்கா. ஒருவேளை அவிய அப்பனா காணானத்த வருத்தத்துல இருக்காள் அவளும் தெரிலம்மா, ஒருவேளை இருக்கலாம். உங்க அப்பா எங்க போனாருன்னு தெரியலையே. நானும் வந்துருவாருன்னு நினைச்சேன். மழை வேற பெஞ்சிட்டு கிடக்கு. மழை இல்லைனாலும் எந்த போனவர் வருவாருன்னு இருப்பேன். மழை வந்துட்டு கிடக்கிறதுனால தான் சங்கடமா இருக்கு. போனும் சுவிட்ச் ஆஃப்னு இருக்குமா. ஃபர்ஸ்ட் ரிங்கு போயிட்டு இருந்துச்சு, எடுக்க மாட்டேங்காவன்னு பார்த்தா இப்போ போனு சுவிட்ச் ஆஃப்னு ஆயிட்டு. அதாம்ல எனக்கு இன்னும் மனசுக்கு திக்கு திக்குன்னு இருக்கு. போன் அடிச்சு எடுக்கலனாலும் கோவமா இருக்காருன்னு நினச்சிக்கிட்டு விட்டுறலாம். சுவிட்ச் ஆஃப் பண்ணதான் பயமா இருக்கு. எங்க போய் யார்கிட்ட போய் கேட்கன்னு தெரியாம நான் அப்படியே முழிச்சுக்கிட்டு இருக்கேன். சரசுக்கு தான் போன பண்ணி அவன் வீட்டுக்காரனை தான் கொஞ்சம் பாரு, அங்கே பாரு இங்கே பாருன்னு சொல்லியிருக்கேன். பார்த்து சொல்லியேன்னு இருக்காரு. அதனால தான் நானும் கொஞ்சம் மனசு என்னத்தை செய்யன்னு தெரியாம அப்படியே இருக்கேன். அம்மா ஒருவேளை அத்தை வீட்டுக்கு போயிருந்தாலும் பெருப்பாவளா இருக்குமா? நான் வேணா சரண்கிட்ட கேட்கட்டுமா? ஆமா, அந்த பையிட்ட கேட்டா தெரியும்ல, அவன்கிட்ட கொஞ்சம் கேளு பார்ப்போம். அவன்கிட்ட பெருசா சண்டைன்னுலாம் சொல்லாத, கோச்சிக்கிட்டு அப்பா அப்படி போயிட்டாவன்னு சொல்லாத. அவன் அம்மா காரிட்ட சொல்லிட வேண்டாம் ஐயான்னு சொல்லு. ஐயே, அவளுக்கு தெரியாம ஏதாவது கேட்டு சொல்றதா இருந்தா அவனை சொல்ல சொல்லு, இல்லாட்டினா கேட்காண்டா. அதெல்லாம் நான் பேசிடுறேம்மா. ஐயா அம்மாக்கு தெரியாம கொஞ்சம் என்ன ஏதுன்னு கேட்க சொல்றேன். ஆமா கொஞ்சம் சொல்லு பார்ப்போம், அந்த பயலுக்காவது ஏதாவது விஷயம் தெரியுதான்னு கேட்டு பார்ப்போம். சரிம்மா நான் பேசுறேன். உனக்கு ஒரு ரெண்டு தோசை சுட்டு எடுத்துட்டு வரட்டுமா? வேண்டாளா பசிக்கல. என்ன ஒரு டம்ளர் காப்பி என்ன போட்டு கொண்டா. ஆ சரிம்மா இரு, நான் போட்டு எடுத்துட்டு வரேன். அவளையும் ரெண்டு தோசையை சுட்டு திங்க சொல்லு. ஏன் அப்படி பட்டினி அடக்கா? அவட்டெல்லாம் நான் சொல்லி பார்த்தாச்சு, கேட்க மாட்டேங்க. நீ வேணா சொல்லி பாரு, நான் காப்பி போட்டு வரேன். ஏன் அந்த பிள்ளை எப்படி சோகமா இருக்குன்னு தெரியலையே.
லெச்சு லெச்சு
உள்ள வாழ அழைச்சி உள்ளதான் இருக்கும். பெரிய பொண்ணு வந்திருக்காளோ? உள்ளதான் இருக்காவ எங்க அம்மா. போங்க.
ஆ சரி, உங்களுக்கெல்லாம் லீவா அன்னைக்கு?
ஆமத்தே,
ஆ சரி சரி.
அவ்வளோத்துக்கும் லீவ் உன்னதான் ஒரே கொண்டாட்டம் தான் போ. என்ன லட்சு உண்ணாவிரதம்மா? ஆ வாங்களா.
நாங்கள் வாரதெல்லாம் இருக்கட்டும். ஆமாம் என்னாச்சு? தண்டை பண்ணி என்ன வீட்டுக்கு வரலையா? எங்கே போயிருக்காரா?
அவரு எங்க போயிருக்காருன்னு தெரிஞ்சா நாயால எப்படி இருக்க போறேன்? லட்சு உங்களுக்கு இதெல்லாம் தேவைதான். நீங்க ஓவர் அலப்பறை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க தெரியுமா? இல்ல நான் என்னெல்லாம் பண்ணுனே? அந்த மனுஷன் ஒழுங்காதான் இருந்தாரு. நீங்களா ஏதாவது ஒண்ணு சொல்லி சொல்லி அவரை மறுபடியும் குடிக்க வச்சு பிரச்சனை பண்ணி துரத்தி விட்டுட்டியல்ல. பாரு பெரிய பொண்ணவ என்ன பேச்சு பேசியான்னு. நானா வேணும்னு அவரை துரத்தி விட்டேன். இன்னும் வீட்டுக்கு வராதீங்கன்னு சொல்லி துரத்தி விட்ட மாதிரி சொல்லியே வரேன். அப்படி துரத்தி விட்டா நான் சந்தோஷமா தானே இருக்கணும், எதுக்கு இப்படி உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கணுங்க?
ஏலா குந்தா, நீ சும்மா இருலா. லெச்சுவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கு, இந்த நேரத்தில் நீ வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்கியாக்கும்.
பின் என்ன, வீட்டு சாவியெல்லாம் கொடுக்க முடியலன்னா என்ன அர்த்தம்? யாரா இருந்தாலும் கோவம் வரும் தெரியுமா? உன் புருஷன் எப்படி இருக்கணும்ல, வீட்டுல இருக்க பொருள் எல்லாம் கொண்டு போய் விற்கிறது, தெரியாம அடமான வைக்கிறது, இல்லை எவளுக்கும் கொண்டு போய் கொடுக்கறது, இந்த மாதிரி இருந்திருக்கணும்ல. அப்படி இருந்தா தெரியும் என் கஷ்டம் என்னன்னு. அப்பவே அவ அக்கா மோளுக்கு சடங்குக்கே அவரு பிள்ளைகளுக்கு செஞ்சு வச்ச நகையை கொண்டு போய் விற்கக்கு நின்னாரு, தெரியாம வந்து திருடியதுக்கு நின்னாரு, வீட்டு பத்திரத்தெல்லாம் தூக்கியதுக்கு. ஏதோ அப்ப தப்பிச்சு நான் பார்த்து பிடிச்சிட்டேன். இப்போ அந்த மாதிரி போச்சுன்னா நான் என்ன பண்ணேன்ட்டு நான் சாவியை கொடுக்கண்டேன்னு. இதுல என்ன இருக்கு? அதான் இப்ப திருந்தி நல்லவரா தானே இருந்தாரு. நீங்க மறுபடி மறுபடி குத்தி கட்ட குத்தி கட்ட தான் அவருக்கு கோவம் வந்து போயிட்டாரு. இப்ப அழுது ஃபீல் பண்ணி புலம்பி என்ன பிரயோஜனம்? சரி போனை எடுத்தாரா இல்லையா? போன் இப்ப சுவிட்ச் ஆஃப்னு வருதுல, அதான் இன்னும் பயமா இருக்கு. அது வேறயா? வேணா ஒரு எட்டு உங்க மைனி வீட்டுல போய் பார்த்துட்டு வந்துருவோமா? எந்த மைனி வீட்டுல? புஷ்பா மைனி வீட்லயா? ஆமா, உங்க புஷ்பா மைனி வீட்டுல அவ்வளவும் டைவர்ஸ்ல கிடக்குவ, அங்க எங்க போறது? உங்க ரமணி மைனி வீட்டுக்கு தான் சொல்லியே போவோமா? அப்படி போய் அங்க ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துருவோம். ஐயே, அங்க நான் வரலம்மா, அங்க அவரு போயிருக்க மாட்டாரு. அப்படியே போனாலும் அவ துரத்தி விட்டுருவா. அவ அந்த தோட்டத்தை எழுதி வாங்கினதுல இருந்தே அவ தண்டை பண்ணி செத்து போயிட்டான்னு நான் நினச்சிக்கிட்டேன்ட்டா. அதனால அங்கெல்லாம் போறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவளுக்கு இந்த மாமன் சடங்கு கழிக்க வரைக்கும் அவளுக்கு மாமன் தேவைப்பட்டான். எனிமே கல்யாணத்துக்கு தானே, அதனால எனிமே ஒன்றும் தேவையில்ல, அப்புறம் பார்த்துக்கிடலான்ட்டு அவ விரட்டி விட்டுருவா. அதெல்லாம் பார்க்க முடியா. இருந்தாலும் அந்த சரண் பேட்டை கொஞ்சம் அங்கே எதுவும் வந்தாரா என்ன ஏதுன்னு கேட்க சொல்லியிருக்கேன் சந்தியால. கேட்டு சொல்கிறேன் இருக்கா, என்ன சொல்லி அந்த பையனை பார்க்கணும். யாரு சந்தியாக்கிட்டே சொன்னியே? அப்ப அவ பேசிடுவா பேசிடுவா பேசி என்ன ஏதுன்னு சொல்லிடுவா, வருத்தப்படாதீங்க.
எனக்கு என்னமோ அவர் தோட்டத்தில் தான் என்ன போய் இருப்பாருன்னு தோணுது.
மழை பெஞ்சிட்டு அடக்க இல்லாட்டினா நான் அப்பயே ஓடி போய் பார்த்துருப்பேன். மழை பெய்யுதுன்னு தான் போகாம இருக்கேன். எம்மா இந்த காப்பி.
இப்போதான் லட்சுமி அக்கா காப்பி குடிக்கலாக்கும்.
ஆமா, எங்க அம்மா சாப்பிடாம இப்பதான் ஒரு டம்ளர் காப்பியே வாங்கி குடிக்காத.
காலையிலேக்கு ஒன்றும் சமைக்கலையப்போ?
ஆமா, நான் ஒன்றும் செய்யல. இந்த பிள்ளையில தான் மாவு இருந்ததை ரெண்டு தோசை ஊற்றி நீங்களே சட்னி வச்சு தின்னுங்களான்னே தின்னு பழுவேன்.
ஏலா சந்தியா, ரெண்டு தோசை ஊற்றி எடுத்துட்டு வாப்போம், உங்கள் அம்மைக்கு கொடு.
சுட்டுதாரேன்னு எவ்வளவோ சொல்லி பார்த்தாச்சுட்டே, வேண்டாம் வேண்டாங்கவ. இப்பதான் ஒரு டம்ளர் காப்பி ஊற்றி தான் நான் இப்போ காப்பியாவது குடிக்கேன்னவ, அதான் போய் ஊற்றிட்டு வந்தேன். காப்பி மட்டும்தானே, ஒரு பச்சி கிச்சி இந்த மழைக்கு சூடாக எதுவும் போடப்படாதா? எங்களுக்கு ஆசையாக தான் இருக்குக்க, ஆனா பச்சை மாவு இல்லையே, கடலை மாவு கிடக்கா? ஆமா அது கிடக்கு. தீபாவளிக்கு பலகாரம் செய்யறதுக்கு வாங்கி போட்ட ஒரு மாவு பாக்கெட்டு கிடக்கு. பூந்தி செய்யணும்னு பார்த்தா கடைசியில பூந்தி செய்யல, அதனால அது கிடக்கு. அப்புறம் என்ன, அது போதுமே, அதுல பச்சி செய்ய ஓடு.
நீ அப்போ இதுக்கு தான் வந்தேன்ன?
அட லட்சி சோகமா இருக்குன்னு இது கூட திங்கப்படாதா என்ன? நம்ம எல்லாம் மாவு கிடந்தா போட்டு கொடுப்போம். ஆ சரிம்மா.
அப்படியே எட்டிக்கிட்டு மிதிச்சேன்னு வையன், அந்தால சன்னல் வழியே பறந்துருவாம்மா.
சந்தியா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீ போய் உன் வேலையை பாரு போ.
சரண்கிட்ட கேட்டியாம்மா? ஆமாம்மா கேட்டேன், அவன் வரலன்னு சொன்னான். வேணா நான் அங்கே தேடி பார்க்குறேன் அப்படி சொன்னான். அதனால அப்பா பழைய இடத்துல வேலை செஞ்ச இடத்துல அங்கே எங்கேயாவது இருக்காரான்னு போய் கொஞ்சம் பாருன்னு மட்டும் சொன்னேன். சரின்னு இருக்காம்மா. அதையே அம்மைக்கு தெரியாம பார்க்க சொல்லுன்னு. ஆ சொல்லிட்டேம்மா. பாத்தியா பெரிய பொண்ணு என்ன பாடுபடியேன்னு.
வருத்தப்படாதீங்க லட்சு, மழை நிற்கட்டும். நின்னதும் வண்டி எடுத்துகிட்டு போய் நான் எங்கேயாவது எந்த சில்லாவில் இருந்தாலும் தண்டபாணி என்ன தேடி கண்டுபிடிச்சி உங்ககிட்ட ஒப்படைக்க வேண்டியது என் பொறுப்பு.
ஆமா லட்சு, நானும் இருக்கேன். சரி, இந்த பொறுப்பு பருப்போட போய் சந்தியா ஏதாவது பச்சி கிச்சி போட்டு கொண்டாமா போ. முறைக்காதெல்லாம் பெரிய பொண்ணு, எனக்கு இந்த மழை வந்துட்டாலே எனக்கு சூடாக ஏதாவது தின்னே ஆகணும்.
அடுப்புக்குள்ளே தணல் கிடக்கும், போய் அதை அள்ளி தின்னு போ.
சந்தியா போம்மா, உருளைக்கிழங்கு கிடந்துச்சுன்னா உருளைக்கிழங்கு ரெண்டு வெட்டி போட்டு அவளுக்கு சுட்டு கொடு. இல்லாட்டினா வெங்காயம் கிடந்தா வெங்காயத்தை போட்டாவது செஞ்சு கொடு. ஆ சரிம்மா. சோனியை சாப்பிட சொல்லு, நான் சொன்னேன்னு சொல்லி சாப்பிடுவா. ம் சரிம்மா. இப்போ சந்தியா செஞ்சு கொண்டு வந்தா இவ திங்கமுண்டா, திங்காம வேண்டான்ட்டு போயிருவா அதானே?
செஞ்சுட்டா வேற என்ன பண்ண முடியும்? வேற சேர்ந்து எல்லாரும் கூடயும் திங்க வேண்டியது தான்.
ஆ ஹலோ சொல்லுங்க.
ஆ மச்சான் சோமு, இன்னைக்கு எங்களுக்கு காலேஜ் லீவு தான்டா.
சீனியர், நீங்க வேற யாரோ நினைச்சு எனக்கு போட்டுட்டீங்க. நான் சோமு இல்லை, சோனி.
சோனின்னு தெரிஞ்சுதான் போட்டேன். இவகிட்ட கால் பண்ணி என்னன்னு கேட்கறது, என்னாச்சு ஏதுன்னு நிலவரத்தை கேட்கணும்னு தோணுது. ஆனா கேட்கவும் சங்கடமா இருக்கு. அதான் தெரியாம கால் போன மாதிரி சமாளிக்க வேண்டியதா இருக்கு. சரி, ஏதாவது சொல்லி சமாளிப்போம். என்னாச்சுன்னு வேணா அப்படி லைஃபா பேச்ச கொடுப்போம்.
சரி சீனியர், நான் வைக்கிறேன்.
ஆ ஆ ஹலோ ஹலோ, சோமுன்னு நினைச்சுனா உனக்கு போட்டுட்டேனோ? சரி சரி.
ஆமாம் சீனியர், சரி வைக்கட்டுமா?
ஆ அங்க மழை பெய்யுதா?
ஆமாம் பெய்யுது.
ஆமா, உனக்கும் தூத்துக்குடி மாவட்டம் தானே என்ன? தூத்துக்குடியில எல்லா இடமும் நல்லா தான். ஐயோ சாமு, என்ன சாமு நீ இப்படி பண்ணாத்துற? என்ன பேசுன்னு தெரியாம பண்ணாத்திக்கிட்டு இருக்க.
அட என்னாச்சு இந்த சீனியருக்கு, சம்மந்தமே இல்லாமல் பேசிட்டு இருக்காரு. என்ன சீனியர், இன்னைக்கு மழைன்னு தானே எல்லா மாவட்டமும் திரு தூத்துக்குடி திருநெல்வேலி எல்லாம் லீவ் விட்டுருக்காங்க. நீங்கள் என்ன புதுசாக தெரியாத மாதிரி கேட்டுட்டு இருக்கீங்க? ஏன் இப்போதான் முழிச்சிங்களா? தூக்க கலக்கத்தில் இருக்கீங்களோ?
ஆமா ஆமா, தூக்க கலக்கத்துல தான் நான் மாத்தி உனக்கு போட்டுட்டேன். ஆனா உனக்கு இன்னைக்கு உன் வாய்ஸ் ஏன் ரொம்ப டல்லா இருக்கு? நீயே இப்பதான் தூங்கி எழுந்தியோ?
இல்லை இல்லை, நான் அப்போவே முழிச்சிட்டேன்.
ஏன் அப்போ உடம்பு எதுவும் சரியில்லையா? வாய்ஸ் ஒரு மாதிரி டல்லா இருக்கு. நீ இப்படிலாம் பேச மாட்டியே. நீ ஒரு பத்து ரவுடிக்கு சம மாதிரிலாம் பேசுவ, ஏரியா டான் கணக்கா பேசுவ, சண்டைக்கு வருவ. இன்னைக்கு என்ன இப்படி பூனை கண்ணி அங்க பம்மிக்கிட்டு இருக்க? உடம்பு கிடம்பு முடியலையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சீனியர், நல்லா தான் இருக்கேன். எப்ப சோனி, இப்போ தோசை ஊற்றி சாப்பிட போறியா இல்லையா? எதுக்கு இப்போ இங்கே வந்து இருந்து மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு இங்கே வந்து உட்கார்ந்துருக்க? ஓ போன் பேசிக்கிட்டு இருக்கியா? என்னவே? இல்லவே, நீ சாப்பிடலன்னா தான் அம்மா உன்னைய சாப்பிட சொல்லி சாப்பிட சொல்லுன்னு சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கா. சாப்பிட வரியா இல்லையா? உனக்கு வேணா தோசை ஊற்றி தரணுமா வேண்டாமா? நான் பஜ்ஜி சுட போறேன். எனக்கு ஒன்றும் வேண்டாம், நீ போய் சுடு போ. ஏன் ப பசிக்கலையா? வேண்டான்னு சொல்கிறோம்ல போ.
ஐயே, இதெல்லாம் சரிப்பட்டு வராது. ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. என்னத்துக்கு இப்படி மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு அங்கங்க உட்கார்ந்துருக்கு எனக்கு தெரியல. எனக்கு எதுவும் வேண்டாத, போத, வெறுப்பேத்தாத. சீப்ப உன்னைய வந்து சாப்பிட கூப்பிட்டேன் பேரு, எனக்கு இது தேவைதான்.
இந்த பிள்ளை சாப்பிடாமலாம் இருக்கு இன்னும்.
ஆ சீனியர், எங்க அக்கா வந்துட்டா, அதனால தான் அவட்ட பேசிட்டு இருந்தேன்.
ஆ சொல்லு ஜோனி.
ஆ சொல்லுங்க சீனியர்.
ஏன் இன்னும் சாப்பிடலையா?
பசிக்கல சீனியர், அதான் சாப்பிடல.